அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். இன்று திருப்பாவை பாடல் அமுதத்தில் இருபத்தி ரெண்டாவது பாசுரத்தை பற்றி விளக்க வந்திருக்கிறேன். பாசுரத்தை பார்ப்போம். அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். பரந்து விரிந்த இந்த உலகத்து வீரர்கள் பலர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லாரும் கண்ணனுக்கு ஈடாக மாட்டார்கள். கண்ணனை எதிர்த்தவர்கள் அவனுடைய வீரத்துக்கு இலக்காயினர். இதை கண்ட பிற மன்னர்கள் கண்ணனுடனான பகையை மறந்து அவனிடம் நட்பு பாராட்டி அவன் சிம்மாசனத்துக்கு கீழே வந்து சேவகம் செய்ய காத்திருந்தார்கள். அப்படி மன்னர்கள் ஒரு சங்கமாக கூடி நிற்பது போல இப்போது கண்ணனின் கடைக்கண் பார்வையை நாடி அவன் சந்நிதிக்கு வெளியே தன் தோழிகளோடு காத்திருக்கிறாள் kodhai. ஆண்டாள் தன் தோழிகள் ஒவ்வொருவரையும் தானே போய் எழுப்பினாள். அவர்கள் குணமறிந்து அவர்களை அணுகி அவர்களை பக்தி நெறியில் நடத்தினாள். அவரவர் விதமிருந்து அவரவர் விதமாக விரதமிருந்து வழிபட்டால் அவர்களுக்குத்தானே நல்லது என்று விட்டுவிடாமல் வைராகியமாய் அவர்களை கூட்டிச் சேர்த்தாள். அவர்களும் தப்ப முடியாத ஒரு அன்பினால் வசப்பட்டு நோன்பு நோற்க புறப்பட்டனர். கோயில் காவலன் கண்ணனின் ஏகாந்த துயில் கெட்டுவிடக் கூடாதென்று வழிமறித்தான். ஆண்டாள் அவனிடம் மணிக்கதவம் தான் தாழ்திறவாய் என்று வேண்டிக் கொண்டாள். பின்னர் கண்ணன் உடன் துன் துயின்றிருக்கும் நப்பின்னை பிராட்டியின் கருணையை கோரினாள். நப்பின்னை ஒரு கணமும் கண்ணனை பிரிய இயலாது இணைந்திருந்தாள். அப்படிப்பட்ட பாசத்துக்கு இடையூறாக தங்களின் பக்தி வந்ததே என்று ஆண்டாள் அறிந்த போதும் கண்ணனின் தரிசனம் ஒன்றே இந்த உலக வாழ்க்கை வாழ்வில் பெறத்தக்க பெரும் செல்வம் என்பதை அறிந்து நப்பின்னை பிராட்டியிடம் வேண்டிக் கொண்டாள். அவளும் மனமுவந்து ஆண்டாள் சுப்பிரபாத சேவை செய்ய ஆலவட்டம் கண்ணாடி முதலிய மங்கள பொருள்களை அருளினாள். ஆனால் இந்த உலகில் பெறத்தக்க இந்த கருணைகளை தாண்டி பெற வேண்டிய பெருங்கருணை அந்த கண்ணனுடையது. அதை வேண்டித்தான் kodhai அவள் தோழிகளோடு அவன் சந்நிதியில் காத்திருக்கிறாள். கண்ணனின் எழில் கோலத்தை ஒரு முறை கண்டவர்கள் அந்த எழிலில் தம்மை மறப்பர். அப்படிப்பட்ட எழிலை வர்ணிக்கும் போது பல உவமைகள் தோன்றுகின்றன. எது சரி என்று உறுதி செய்ய இயலவில்லை. காரணம், இந்த உலகில் சிறந்த பல பொருள்கள் அதற்கு இணையாக தோன்றுகின்றன. கண்ணனின் கண்கள் காண்பதற்கு கிண்கிணி மணியின் வாய் போல தோன்றுகிறதாம். ஆனால் அதன் மலர்ச்சி தாமரை பூ போலையும் தெரிகிறதாம்.
மாத தாமரையிலும் செந்தாமரையைப் போன்று தோன்றுகிறது. அந்த தாமரை கண்களைக் கண்டால் அது சூரியனைப் போன்ற ஒளி வீசுவதாக இருக்கிறது. ஆனால் அந்த ஒளி சந்திரனின் கொழுமையோடு இருக்கிறது. அப்படியானால் அவன் விழிகள் சூரியனா சந்திரனா? இவை இரண்டும் ஒன்றாக உதித்தனவா? நோன்பின் பலன் அவன் தரிசனம் மாத்திரமே. அதைத் தவிர அவளின் துயர் தீர்ப்பவை வேறெதுவும் இல்லை. அவளின் தோழிகள் ஆண்டாளையே நம்பியிருக்கிறார்கள். அவள்தான் இதுகாரும் வழி நடத்தினாள், இன்னும் நடத்துவாள் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆண்டாள் அவர்களுக்கு கண்ணனை வேண்டி காட்டிக்கொண்டாள். கண்ணா, உன் செம்மையான விழிகளால் எங்களை நோக்குவாயாக. அவ்வாறு நீ எங்களை நோக்கினால் ஒரு நொடியில் நாங்கள் எங்கள் பாவங்கள் அழியப் பெறுவோம். எப்படி உன் பகைவர்கள் உன் மேல் கொண்ட பகை அழியப் பெற்று உன் சிம்மாசனத்திற்கின் கீழ் சேவகம் செய்ய காத்திருக்கிறார்களோ, அப்படி நாங்களும் உன் தரிசனத்தால் பாவங்கள் நீக்கப்பெற்று உன் பாதம் பணிந்து பக்தி செய்வோம் என்று வேண்டிக் கொண்டாள் ஆண்டாள். பொருளுரை. இந்த பாசுரத்தின் பொருளுரையானது, அழகிய பரந்த பூவுலகை ஆண்ட மன்னர்கள் தமக்கு மேம்பட்டவர்கள் யாருமில்லை என்ற அகந்தையும் தற்பெருமையும் அழிக்கப்பட்டு உன்னிடம் வந்து உன் அரியணையின் கீழ் அழுகே அருகே பணிவுடன் குழுமியிருப்பது போல நாங்களும் உன்னை சரணடைந்தோம். சலங்கை மணிகளைப் போன்ற பாதி திறந்த தாமரை மலர்களை ஒத்த நின் அழகிய சிவந்த கண்களை சிறிது எம் பக்கம் திருப்பி அருள் செய்யலாகாதா? குளிர்ந்த சந்திரனும் வெப்பம் தரும் சூரியனும் ஒரு சேர உதித்தற்கு நிகரான அக்கண்களின் பார்வை எங்கள் மேல் விழுமாகில் எங்களின் சாபங்களும் பாபங்களும் ஒழிந்து போய்விடும் என்று என்று சொல்கிறார்கள். இந்த பாசுரத்தின் சிறப்பு, எல்லாரும் துயிலெழுந்து விட்டனர். ஆனால் பரமனாகிய கண்ணபிரான் இன்னும் துயிலெழவில்லை. அடுத்த பாசுரத்தில் தெளிவாக உறக்கம் விட்டு எழுந்து விடுவான். இப்பாசுரமும் சரணாகதி தத்துவத்தையே பறைசாற்றுகிறது. இதுவரை தம் சொத்து, தம் மக்கள், தம் நாடு என்றெல்லாம் அபிமானித்துக் கொண்டிருந்த மிகுந்த வலிமை வாய்ந்த சிற்றரசரும் பேரரசர்களும் தமது சுயம் அழிந்து கண்ணனிடம் வந்து சேர்ந்தது போல கோபியரும் தங்கள் கையறு நிலையை முழுமையாக உணர்ந்து தாங்கள் இதுவரை சம்பாதித்துள்ள தீவினைகளையும் சாபங்களையும் போக்க வல்லவன் கண்ணனே என்று உறுதியாக நம்பி அவனை சரணடைகின்றனர். இது நிபந்தனையற்ற பரிபூர்ண சரணாகதியாகும். போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவா என்று ஐந்தாம் பாசுரத்தில் பாடியதை ஆண்டாள் திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் சாபம் எங்கள் மேல் சாபம் எழுந்தது ஏ ஏலேரோ எம்பாவாய் என் இன்னும் ஆணித்தரமாக வலியுறுத்தி சொல்கிறார்.
ஆண்டாள் அங்கன்மா ஞாலத்து அரச அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டின் கீழே சங்கம் இருப்பார் போல் என்று பாடும்போது மகாபாரத யுத்தத்திற்கு முன்னால் கண்ணனின் உதவியை நாடி வந்த கௌரவ பாண்டவர் கண்ணன் துயில் விட்டு எழுவதற்காக அவன் கட்டிலுக்கு அருகே காத்திருந்த காட்சி நம் மனதில் வருகிறது இல்லையா? முப்பத்து மூவர் அமரர்க்கு பாசுரத்தில் ஆண்டாள் தேவர்கள் தங்களுக்கு காரியமாக வேண்டி கண்ணனிடம் வருவதை குறிப்பில் சொல்லி கோபியருக்கோ கண்ணனை தவிர வேறு ஒன்றும் தேவையில்லை என்கிறார். இப்பாசுரத்தில் பூவுலக சக்கரவர்த்திகளும் தேவர்களைப் போலத்தான் என்று குறிப்பில் உணர்த்துகிறார். அதாவது தேவர்களும் மன்னர்களும் வேறு வழியின்றி கண்ணனிடம் வந்து நின்றார்கள். ஆனால் கோபியருக்கோ வழியே கண்ணன் தான். கண்ணனின் செந்தாமர கடைக்கண் பார்வைதான் கோபியர் வேண்டுவது. அப்பார்வையின் அருளே அவர்களின் இன்னும் மிச்சம் இருக்கிற அஞ்ஞானம், உலக பந்தங்கள் ஆகிய பாவங்களை தொலைத்துவிடும் சக்தி உடையது. சாபம் இழிந்தேலோர் என்கிறாளே கோதை நாச்சியார். கண்ணனுடன் ஆயர்பாடியிலே வாழ்ந்த கோபியருக்கு ஏது சாபம்? தன்னிலை உணர்ந்தபின் கண்ணனை பிரிந்திருப்பதே சாபம். அந்த சாபத்தை போக்கி எங்களை உன்னோடு சேர்த்துக்கொள் என்று கோபியர் பக்தியில் உள்ளம் கரைய விகசித்து நிற்கின்றனர். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ. என்ன ஒரு ரசமான ஒப்புநோக்கல் பாருங்கள். இப்படித்தானே திருப்பாணாழ்வாரும் கார் கரியவாகி புடைபறந்து மிளிர்ந்து செவ்வரியோடி நீண்ட அப்பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே என்று பரமனின் விழியழகை சிலாகித்து தன்னிலை மறந்து உருகி நின்றார் அரங்கனை தரிசித்து தரித்தவுடன். செங்கன் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ என்று ஆண்டாள் சொல்வதிலும் ஒரு ரசம் இருப்பதாக தோன்றுகிறது. அதாவது மெல்ல மெல்ல கண் விழித்து கண்ணன் தங்களை நோக்க ஆண்டாள் வேண்டும்போது அவன் விழி அழகை நிறைய நேரம் பருக கிடைக்கும் இன்பத்தையும் தங்களின் அவசரம் காரணமாக துயிலும் கண்ணனுக்கு அசௌகரியம் ஏற்பட்டுவிடக் கூடாது என்ற ஆதங்கத்தையும் அழகாக ஆண்டாள் வெளிப்படுத்தியிருக்கிறாள் இல்லையா? பரமனின் திருக்கண்களானது அழகும் வசீகரமும் கொண்டதோடன்றி பரமனின் அருட்கடாட்சத்தை அடியார்களும் செலுத்தும் திரு அவயங்களாக அறியப்படுகின்றன. பொதுவாக ஆழ்வார்கள் அனைவருமே திருமாலின் சிவந்த பெரிய அழகிய கண்களின் காதலர்களாகவே இருந்தார்கள். அதனாலேயே அவை திவ்ய பிரபந்தத்தில் பல இடங்களில் சுட்டப்பட்டுள்ளன. கண்ணனின் மிகச்சிறந்த அடியவரை துயிலெழுப்பி நந்தகோபர், யசோதா ஆகியோரின் ஆச்சாரிய உபதேசங்களை கடந்து பின் நப்பின்னை பிராட்டியின் அருளையும் புருஷகாரத்தையும் பெற்று இப்போது அடியவர் கூட்டத்தோடு கண்ணனை சரண் புகுந்து அவனுடன் ஒன்றர கலப்பதற்கு வேண்டிய ஆயத்தங்கள் அனைத்தையும் செய்துவிட்ட கோபியர் முக்தியின் கடைநிலையில் இருக்கின்ற நிற்கின்றனர். அடியவரோடு கூட்டமாக சரண் புகுவது என்பது வைணவத்தின் ஓர் உயரிய கோட்பாடு என்பதை அறிக.
அபிமான பங்கமாய் வந்து தற்பெருமைகள், மாயைகள் அல்லது குற்றங்கள், அபிமானங்கள் அழிந்து இறைவனை உணர்தல். இன்னொரு விதத்தில் அபிமானம் அகங்காரத்தை குறிப்பதாகும். திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் என்று சொல்லும்போது ஆண்டாள் பரமனின் கண்களில் ஒரு சேரக் காணப்படும் குளிர்ச்சியையும் வெப்பத்தையும் பற்றி சொல்வது. அடியவரை காப்பவனாகவும் அதே நேரம் பகைவர்க்கு நெருப்பாகவும் விளங்கும் பரமனின் தன்மையை சொல்வதாகும். இதைத்தானே முப்பத்து மூவர் பாசுரத்திலும் செப்பமுடையாய் திரளுடையாய் என்று ஆண்டாள் போற்றி பாடுகிறார். முதல் பாசுரத்தில் வரும் கதிர்மதியம் போல் முகத்தான் என்ற பதமும் பரமனின் இந்த இருநிலை தன்மையை குறிக்கிறது. நம்மாழ்வாரும் உளனென இளனென அவை குணமுடைமையில் உளன் இரு தகமையோடு ஒழிவிலன் பரந்தே என்று திருவாய்மொழியில் அருளியிருக்கிறார். அங்கண் இரண்டும் கொண்டு நோக்குதியேல் கோபியர் பரமனை இரு கண்களைக் கொண்டு தங்களை பார்க்கச் சொல்வதிலும் ஒரு உள்ளர்த்தம் உள்ளது. அவர்கள் அவனது பரிபூர்ண அருளை வேண்டி நிற்கின்றனர். அதுவே விஷ்ணோ கடாட்சம். குளிர்ச்சியான கண் ஞானத்தை பெரு பெருக்க வல்லது. வெப்பம் தரும் கண் அஞ்ஞான இருளை விளக்க வல்லது. அடுத்த பாசுரத்தில் மாரி முளைமழஞ்சில் கண்ணன் விழித்தல கோபியர் அவனை உடனே சிங் சிம்மாசனத்தில் கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து ஏற்றி விடுகிறார்கள். இறுதியாக திருப்பாவின் இருபத்தி ரெண்டாவது பாசுரத்தை தினமும் ஓதினால் நாம் செய்த பாவங்கள் அத்தனையும் பரமனின் திருவருளால் கரைந்து போய் விடும் என்று வைணவ பெருந்தகைகள் சொல்லிச் சென்றுள்ளார்கள். எனவே இத்துடன் இந்த பாசுரத்தின் விளக்கத்தை முடிக்கிறேன். மீண்டும் இன்னொரு நாள் இன்னொரு பாசுரத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.